Match between Sathyamangalam versus Pasumalaipatti ரெண்டு டீமுக்கான மேட்ச்.
Sathyamangalam Pasumalaipatti
ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. ஆறு ஓவர் மேட்ச்சு.
இரு இணையருக்கு இரண்டாவது பரிசாக நாற்பதாயிரம் ரொக்க பரிசை வாரி வழங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற
முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மனா இங்கே சத்தியமங்கலம் அசார் மற்றும் கென்னடி. ஒன் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே குட்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு குட்டி.
பியூட்டிஃபுல் பந்து வீச்சுங்க.
கெட்டியாக ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே இந்த இன்னிங்ஸை. பாலோட செகண்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஃபர்ஸ்ட் என்ன பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் ஆசார்.
பார்த்து பார்த்து தலைவா தூக்கி விடுங்க.
தேர்ட் ஒன் வெல் லெஃப்ட் எடுத்துறாரு. ஒரு ஷார்ட் பவுண்ட் அட்டாக்ஸ் குயிக்காக வந்த காரணத்தினால வெல் லெஃப்ட் போயிருக்காரு. ஒரு டாட் பால்.
ஆ சிறப்பாக அடித்து ஆடப்பட்ட பந்து.
சுவிட்சுக்கு திரும்பி ஆஸ்டாருங்க இங்கே தெளிவாக. நாலாவது பந்துலையும் ஒரு நாலு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. ஒரு புல் ஷாட் பேக் ஃபுட்டில் போயிட்டு அடிச்சாரு.
சொல்லும் பொழுது நான் ஏற்கனவே வைர சுரங்கத்தினுடைய அந்த பட்டியலுடைய விழுத்தரத்தை பதிவு செய்தேன்.
ஒரு ஆறா பவுண்டரியானு செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு போயிருக்கு. ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து ஒரு ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஆசார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட ஆறு.
லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா டேக்கானாங்க ஸ்ரீ.
செம்ம கேட்சுங்க.
முதல் விக்கெட்டு பதினாலு ரன் அடித்த ரன் பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க எங்கள் முதல் ஓவரில்.
அதாங்க பசுமலைப்பட்டி. ஆட விட்டு வேடிக்கை பார்த்து சோழியை முடிக்கிறதாங்க பசுமலைப்பட்டியினுடைய டெக்னிக்கை.
விக்கெட்டோட நல்லா முடிச்சிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் குட்டி.
அத பக்காவா செஞ்சிருக்காங்க அந்த டீமினுடைய.
செகண்ட் ஓவர் போட எங்கள் சச்சின் வந்திருக்காரு. First one defence mind set third மேனில் அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க.
மீண்டும் அற்புதமாக பந்து விரட்டி எடுப்பதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்க. கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க எங்கள் முதல் பந்தில். பாலோட தேர்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு ஆட பார்த்தாரு.
அடே அப்பா, விக்கெட்டுங்க.
ஆனால் கீப்பர் கைவசமாக மாறி இருக்கு. இங்கே கென்னடியோட விக்கெட்டும் பிடிச்சிட்டாங்க.
பால் அந்த அளவுக்கு வேகங்க.
ரெண்டு ஓவருக்குள்ளே ரெண்டு முக்கியமான பேட்ஸ்மேன் விக்கெட் இழக்கிறாங்க.
சத்தியமங்கல தளத்திலே
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே சங்கர் விட்டு தட்ட பார்த்தாரு. டிரைவ் மைண்டில் சூப்பராக போட்டிருக்காருங்க பவுலர். நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு ஸ்கொயர் லெக்கில்.
அற்புதமாக அடித்து ஆடப்பட்ட பந்து எடுத்தெறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அங்கே ஸ்ரீ அண்ட் இன்னொரு ஃபீல்டர் விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாரா? பண்ணிட்டாருங்க.
மூன்றாவது ஓட்டத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறதை போல ஒரு தோற்றம்.
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. மூணு ரன்.
முறையான மூன்று.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. Excellent delivery. One more good delivery from Sachin. சூப்பராக போட்டிருக்காரு இங்கே dot ball. Next one try வாட பார்த்தாரு. One more dot ball.
மீண்டும் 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 அற்புதமான ஒரு பந்து வீச்சினுடைய பதிவு.
Back to back dot பாலை பதிவு பண்ணிக்கிருக்காரு. இந்த ஓவரை எக்ஸலண்டாக சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே சச்சின்.
ஓவர் குடிகாரம் இரண்டு ஓவர்கள் முடிவடைந்த அணியினர் பெற்றிருக்கிறார்கள்.
ரெண்டு ஓவரை பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க எங்கள் சத்தியமங்கலம். முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவ் போன மேலே ரெண்டாவது பவர் பிளே ஓவர் சூப்பராக போட்டிருக்காரு இங்கே.
இன்னும் இருபத்தி நான்கு பந்துகள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அப்படி இருந்து ஒரு ரன் பாஸ்ட்டாக ஓடிடுவாங்க இங்கே.
ஸ்ட்ரைக் திசையில் அடித்து ஆடப்பட்ட பந்து.
விக்கியோட செகண்ட் பால் அதையும் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு சிங்கிள்.
அற்புதமான ஒரு தடுப்பு பணி.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு சங்கர். சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் தலைக்கு மேலே தாண்டி போயிடுச்சு.
மீண்டும் மீண்டும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எடுத்து எறிவதற்குள் இரண்டு ஓட்டங்கள்.
ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்க இங்கே. மூணாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களா? நோ சொல்லிட்டாருங்க. ரெண்டு ரன்.
சூப்பராக ஆனாருங்க கவர்ஸில்.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
இது பவுண்டரிக்கு வாய்ப்பா இல்லை இதையும் ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸாக போயிட்டாருங்க குட்டி.
அற்புதமான ஒரு இரண்டு.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ரன்னை மாற்றுறாங்களா? ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கொண்டு போய் அடிச்சிருவார். ஸோ ரிஸ்க் எடுத்து அன்வான்ட் விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு சொல்லலாம் இங்கே.
ரைட்,
இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ஜாகிர் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். சூப்பராக ஆடினாருங்க.
ஆ நல்ல ஷாட்டுங்க.
கேப்பில் தான் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாக மாற்றிடுவாங்க இதை.
பாப்போம் ரெண்டாவது ரனுக்கு சான்சஸ் இருக்கான்னு பார்ப்போம்.
ஒரு சிங்கிள் ஃபீல்டர் பாஸ்டாக காரணமாக இருந்த காரணத்தினால ஒரு சிங்கிளோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஏன்னா அவங்க விக்கெட்டை சேவ் பண்ற முயற்சியில நின்று கொண்டிருக்கிறாங்க. அதனால இன்னும் பதினெட்டு பந்துகள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு. நாலாவது ஓவர் போட எங்கள் சச்சின். இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ரெண்டாவது ஓவர், ரெண்டாவது பவர் பிளே ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் போட இப்போ வந்திருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒரு ரன் ஓடுறாங்களா, விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பாஸ்டாக போயிட்டாங்க. ஒரு சிங்கிள்.
நல்ல ஃபீல்டிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் விட்டு பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் அங்கே அடிச்சு பார்த்துருக்காங்க.
ஆடடடடடடா,
விக்கெட்டுக்கு வாய்ப்பா அதுக்குள்ளே போயிட்டாருங்க பாஸ்டா. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. விலகி வந்த காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்ல பந்து வீச்சினுடைய பதிவு.
செகண்ட் லைனில் போயிருந்தாலும் எங்கள் டாட் பால்.
சமீப
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. இது கண்டிப்பாக ஒயிட் கொடுப்பாங்க, ஏன்னா செகண்ட் லைனில் தாண்டி போயிடுச்சு.
அகலப்பந்து நடுவரின் வாயிலாக
ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட் ஆடி இருக்காரு.
நல்ல ஷாட்டுங்க.
ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்க, ஓடிடுறாங்களா? எஸ் போயிட்டாங்க. த்ரோ ஸ்லோவாக வந்த காரணத்தினால ஓட்டாங்க ஒரு ரெண்டு.
இரண்டு ஓட்டம்.
Next one again inside out ஆட பார்த்தாரு. ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு, தெளிவான இடத்துல.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, செம்மையாக வீசப்பட்ட பந்து, நேர்
அதன் காரணமாக இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
கவர்ஸில் தெரிச்சு போய்க்கிறதுக்கு.
இதற்கு இடையிலே இந்த மைதானத்தின் எல்லை கோடுகளுக்கு உட்புறமாக அமர்ந்திருக்கக்கூடிய வீரர்கள் தயவு செய்து நான்கு ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து முப்பத்தி
ஆனாலும் ஃபீல்டர் வந்துருவார் அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது. நல்லா த்ரோங்க, சூப்பராக அடிச்சார் த்ரோவையும். இந்த பால் ரெண்டு ரெண்டோட இந்த ஓவர் இங்கே எண்டு. நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். அஞ்சாவது ஓவர் போட எங்கள் முகேஷ் ஒரு ஃபுல் டாஸ் பால். கீப்பரும் ஸ்டாப் பண்ணல, பின்னாடி இந்த ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ணல.
நோ பால். நடுவரின் வாயிலாக இந்த பந்து நோ பால், அது பவுண்டரியும் ஆயிடுச்சுங்க.
கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். பைஸில் போயிடுச்சுங்க இங்கே boundary. Next one free hit ball. இதையும் அடிச்சிருக்காரு. தேர்ட் மேனில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அற்புதமாக
நல்ல ஃபீலிங் அங்கே. அது ஒரு சிங்கிள்.
அந்த பந்தை லாபகம்
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டர் சச்சின் இருக்காரு.
அவ்வணி வீரனுடைய உத்தரவுக்கு இணங்க அனைத்து பந்துகளையும் நீங்கள் தள்ளி விளையாடுங்கள், அது தன்னம்பிக்கையை வகுக்கும் என்கிற ஒரு முறையான
ஒரு சிங்கிள். கீப்பர் கரெக்டாக பேக்கப் போயிருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடிடுவாங்க. இந்த பாலில் ரெண்டு ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க. இந்த நேரத்துல இந்த ஷாட்லாம் பெரிய ஒரு விலையுயர்ந்த ஷாட்டாக கருதப்படும்.
கண்டிப்பாக இது பவுண்டரிக்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ஃபீல்டரே இல்லை. விரட்டி போய்க்கிருக்காரு. மாதிரி ஸ்டாப் பண்ணிடுறாரா?
நான்கிற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
What and எப்படி what and டெடிகேஷனுங்க.
இல்லை. சிறந்த தடுப்பு பணி, தடுப்பாளருக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. ஸோ சப்ஸ்டியூட் பீடாக போயிருந்தாலும் முழு எஃபோர்ட்டு போட்டிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே.
மூன்று ஓட்டங்களை.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சிங்கிளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஷாட்டுங்க.
அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாரு. பவுண்டரி போயிருதா?
அங்க ஒரு சின்ன ஒரு மிஸ்யூஸ்ங்க.
பவுண்டரி ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் ரெண்டை ஸ்டாப் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஓடியாந்துட்டாங்க எங்கள் ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்து. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் படல அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக தான் மாறுங்க.
விரும்பி திரும்பி அடிக்க முயற்சி செய்தார்.
அஞ்சாவதோட லாஸ்ட் ஒன் சிக்கி ஷாட் தட்டி விட்டு பேட்டில் பவர் கொடுக்கல, தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்ல ஒரு ட்ரெண்டி லுக்கான ஆஃப் சைட் ஷாட்டுங்க.
ஒரு சிங்கிள். அங்கே த்ரோவில் தப்பு பண்ணாங்க.
அடடடா,
அதுக்கப்புறம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சுங்க. ஸோ யோசிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டாரு ஜாகீர்.
ஏன்னா கடைசி ஓவருங்கிறதுனால அந்த இன்னொரு ஓவர் இருக்குங்கிறதுனால என்ன சொல்றேன், ஐந்து over முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை ஆறு பந்துகள் மீதமுள்ள ஒரு சூழ்நிலை.
ரொம்ப டயர்ட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ unwanted run run out இங்கே விக்கெட் இழக்கிறாங்க. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். ஃபஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு.
செம்ம ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது.
செகண்ட் ரன்னுக்கு சான்சஸ் இருக்கா?
ஒன்று ரெண்டாவது ரன்னு ரஷ் பண்ணி ஓடிடுறாங்களா?
ஆ, நல்ல ரன்னிங், நல்ல ரன்னிங்.
ஓட்டாங்க. ஸோ திரும்ப அந்த இடத்துல ஒரு சின்ன பம்பிள், அதன் காரணமாக நல்ல பேக்கப்.
பசுமலைப்பட்டி என்னுடைய
செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை மிஸ் பண்ணிட்டாருங்க. அடிச்சிருந்தா கண்டிப்பாக பவுண்டரி போயிருக்கும்.
கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த பந்தெல்லாம் ஒரு வர
சுவிட்சிக்கிட்டுக்காங்க, ஃபீல்டர் வைக்கல. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆனில்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் மட்டும்தான் ஓடுவாங்க.
கண்டிப்பா லாங் டியூரேஷன் ரன்னு ஓடுறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ஒரு சிங்கிள்.
இருந்தாலும் அவர்கள் அந்த முயற்சி
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிய கடைசி மூணு பாலிங்க.
சூப்பர் ஷாட்டுங்க.
குவாலிட்டியாக இருந்தால் ஆடினாருங்க. ஆனாலும் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க.
உண்மையிலே இந்த ஷாட் ரொம்ப ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஷாட்டுங்க.
கண்டிப்பாக ஒன்று ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா? ஓட்டாங்க.
எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த பேட்ல பட்டிருக்குங்க.
ஃபாஸ்ட்டாக இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து. இங்கே ஃபிஃப்த் ஒன் மிஸ் பண்ணிட்டாரு. தெளிவாக போட்டிருக்காரு பவுலர். ஒரு dot ball.
சிறப்பாக வீசப்பட்ட
Last one more first இன்னிங்ஸில் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஏன்னா கடைசி பால் விக்கெட்டு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பால் ரெண்டு ரன் ஓட்டாங்களா?
நல்ல ஒரு ஃபீல்டிங்க உண்மையிலே.
ஒன்று விக்கெட்டான்னு பார்த்தா ஒன்று விக்கெட்டு.
விக்கெட் விக்கெட் விக்கெட்
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
இழப்பிற்கு ஐம்பத்தி
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். ஐம்பத்தி நாலு டார்கெட் ஃபார் பசுமலைப்பட்டி. ஐம்பத்தி நாலு டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது குட்டி, நான் சைக்கிள் அப்பு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா Kennedy. First over first one ஒரு லோ ஃபுல் டாஸ் தெரிஞ்சு போயிருக்கு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைனாலும் பாலோட வேகத்தை கம்மி பண்ணி போட்டாரு. அதன் காரணமாக இங்கே சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஸோ துரிதமாக வேலை பொறுத்திருக்காரு இங்கே ஜாகிர். அவர் ஸ்டாப் பண்ணி போட்ட பாலை எடுத்து பாஸ் அடிச்சாரு. முதல் பந்தே ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காங்க சத்தியமங்கலம். ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக இங்கே சச்சின் ஆல்மோஸ்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனே சொல்லலாம். ரெண்டாவது பால்லே உள்ள வந்திருக்காரு.
ரைட், சிறப்பாக வீசப்பட்ட பந்து தற்பொழுது
ஒரு dot ball. Next one full toss. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு single.
காந்தி நகர் அணி தலைவர்
Next one super delivery. கொஞ்சம் தான் இல்லைனா செம்பத்தட்டு இருக்கும். ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் கென்னடி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை அகைன் பேட்டில் பண்ணலாம். One more good delivery from Kennedy. பாலோட next one wide.
அகல
Next one full toss ball. Keeper கைக்கே போணுச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு.
அடடடடடா விக்கெட் இழந்த வண்ணம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிருக்கு அஞ்சு ஓவருக்கு ஐம்பது அடிக்கணும். செகண்ட் ஓவர் பட எங்கள் சத்தியமங்கலம் எக்ஸ்பிரஸ் கவி வந்திருக்காரு. முதல் ஓவராக எக்ஸலண்ட்டாக நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நாலு ரன்னுக்கு குயிக்காக டெலிவரி காலில் பட்டு தான் போயிருக்கு. அங்கே விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர். ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் அகைன் காலில் தான் போட்டிருக்கு. இதை ரெண்டா மாத்துறாங்களா அங்கே ட்ரை பண்ணி பார்க்குறான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. அதன் காரணமாக ஒரு சிங்கிள். அவளோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஃபாஸ்ட்டாக போகுது.
ரைட், சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் என நம்புகிறேன்.
ஆனால் ஃபீல்டர் அதை விட ஃபாஸ்ட்டாக பந்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க. அதன் காரணமாக ஒன்று ரெண்டாவது ரன்னா எஸ் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி ரெண்டு ரன்னாக மாற்றிருக்காங்க.
ரைட், சிறப்பானது ஒரு இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டினார். ஆனால் பா கீப்பர் கையில் வந்திருக்கு ஒரு dot ball.
Beautiful
Next one inside white பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
super ஷாட்டுங்க.
கண்டிப்பாக இதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நான்கிற்கு சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா பவர் பிளே அங்கே ஃபீல்டர் வைக்கல. பால் போகலைங்க, போய் நின்றுச்சு ஸ்டாப் ஆகி அப்படியே.
பந்து நின்றுச்சுங்க. அந்த இடம் ஏதோ நீரூற்று இடப்பகுதியாக இருக்கின்ற அந்த காரணத்தினால் சிறந்த
ஸோ நல்ல ஷாட்டு தான், கரெக்டாக போணுச்சு. ஆனால் பால் ஏதோ இடத்துல தேக்கி நின்றுச்சு. ஹலக். நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் ஸ்டம்பில் திருப்பிட்டாருங்க.
நல்ல ஷாட்டுங்க.
பந்து விட்டால் பிடிக்கிறது கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
கண்டிப்பா இது நான்கிற்கு சான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு.
பந்தினுடைய வேகம் அந்த அளவிற்கு பசுமலைப்பட்டி அணியினர் பெற்றிருக்கிறார்கள்.
ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க பசுமலைப்பட்டி.
பன்னிரண்டு பந்துகளை சந்தித்து பதினான்கு.
தேர்ட் ஓவர் பட எங்கள் ராஜா. குயிக்காக டெலிவரி லோ கேப்டாக வந்துச்சு. ஒரு சிங்கிள் லெக் பையில். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை வந்து போகாதுன்னு நினைக்கிறேன்.
ரைட், அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
வேகம் கம்மியாயிடுச்சு. அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு கவி. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க.
ஆ, நல்ல த்ரோங்க.
ஒரு ரெண்டு ரன்.
என்னாலும் நல்ல
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போச்சா பேட்டில் பட்டு போச்சான்னு தெரில.
நல்ல ஷாட்டுங்க.
ஆனால் பிகைந்த ஸ்டம்பில் போயிருக்கு.
இரண்டாவது கண்டிப்பா சான்சஸ் இருக்கும்.
ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக விரட்டி போனார். தேர்ட் மனில் இருக்க ஃபீல்டரே விரட்டி போயிருக்காருங்க.
கண்டிப்பா இந்த திசையில அடிக்கக்கூடிய
ரெண்டு ரன். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலன்னா இது கண்டிப்பாக பவுண்டரி ஆயிருந்திருக்கும்.
மீண்டும் சிறப்பான ஒரு தடுப்பு பணிங்க.
இந்த முறை உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
தடுப்பாளருக்கு வாழ்த்துக்கள்.
சேஃபாக ஒரு single. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
மீண்டும் மீண்டும் ஒரு அற்புதமான பந்து.
இங்கே ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு அகைன் கேப்பில் போயிருக்கு.
மீண்டும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
ஆனால் ஃபீல்டர் பின்னாடி இருக்காரு கவி. ஒரு சிங்கிள். மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. நாலாவது ஓவர் போட எங்கள் சிவா ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணி சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா?
நல்ல ஷாட்டுங்க. உண்மையிலே பவுண்டரிக்கு வாய்ப்பு இருக்குங்க. நிறைய சான்சஸ் இருக்குங்க.
போயிடுச்சுங்க எங்கள் பவுண்ட்ரி.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்வதை போல இந்த பகுதியானது நல்ல கட்டாந்தரையாக இருக்கக்கூடிய ஒரு
பவுலரோட மைண்டை ரீட் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு பவுண்டரி அடிச்சார் எங்கள் சச்சின். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பேட்டில் பண்ணலனாலும் உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் அப்பு ஃபுல் டாஸ் பால் சரியாக மீட் ஆகலை. ஹைட்டு தான் போயிருக்கு.
ஆந்திரா திண்டுக்கல்லு கடப்பா நிக்குமாப்பா?
சான்ஸ் ஃபார்
வாய்ப்பு இல்லப்பா.
விட்டுட்டாருங்க. எப்படி மிஸ் பண்ணான்னு தெரில. கேட்ச் பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் கென்னடி இருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. லாங் ஆஃபில் ஃபீல்டர் சிங்கிளாக மிஸ் பண்ணிட்டாருங்க.
அடாடாடாடா, விட்டுட்டியே இனிய உன் வேகத்தை பார்க்க போறியே, விட்டுட்டியே.
நல்லா போட்டுக்கிருக்க பவுலருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஃபீல்டர் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சாருங்க.
செம்ம ஷாட்டுங்க, கண்டிப்பா நாலு தாங்க.
குவாலிட்டியாக இருந்துச்சு. கவர்ஸில் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், லைனுக்கு வெளியில் இருந்தால் ரகுதான் அங்கே பாலை பிடிச்சாரு.
அற்புதமாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய பசுமலைப்பட்டியினுடைய பசுமலைப்பட்டி அணியினர் பெற்றிருக்கிறார்கள்.
ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினெட்டு அடிக்கணும்.
கண்டிப்பாக பன்னிரண்டு பந்துகள் மீதமுள்ள ஒரு சூ
பன்னெண்டுக்கு பதினெட்டு இந்த மேட்சுக்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் கெனடி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஒரே பவுலர் மட்டும் தான் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில ரெண்டாவது ஓவர் போட்ட கெனடி இப்போ ரெண்டாவது ஓவர் அவருக்கான ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. எடுத்துட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு விக்கெட்டு.
என்னங்க அவர் பிடிச்சது அவருக்கே தெரியாது போல இருக்க.
ஸ்ட்ரைட்டாகவே ப்ரெஷர் போகிறான்னு சொல்லலாம். எங்க ரிமினி இருக்கா பதினொன்றுக்கு பதினேழு. செகண்ட் ஒன் விட்டு தட்டிருக்காரு.
ஆ, நல்ல டெலிவரி
அதே ஃபீல்டர் இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர். ஆனால் பாலை இந்த முறை மிஸ் பண்ணிட்டாரு. அப்படிங்கிற பட்சத்தில் பாஸ்டாக ஓட்டாருங்க அந்த எண்ணில் அப்பு.
தலைவா, விட்டுட்டியே.
இந்த பால் ரெண்டு ரன். ரிமினி இருக்க பத்துக்கு பதினாறு. தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி.
மீண்டும் சிறப்பான ஒரு பந்தினுடைய பதிவு.
ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே கெனடி. டாட் பால். ரிமினி இருக்க ஒன்பதுக்கு பதினாறு. Fourth one excellent delivery. One more dot ball பதிவு பண்ணுறாரு இங்கே கெனடி. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே கேப்பில் போணுச்சு, ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியல.
ஆ, வந்து அந்த திசையில அடிச்சாவே ஏதோ ஒரு மண்ணே ஃபீல்டிங் பண்ணுதுங்க.
ஆனால் பவர் பிளே கூட ஸ்டாப் பண்ணி கொடுத்துருச்சுங்க. அந்த இடத்துல சின்ன சின்ன மோடு மாதிரி வச்சுருந்தாங்க, அதை ஸ்டாப் பண்ணிடுச்சு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஏந்தி விட்டு போயிருக்காரு.
ஆ, செம்ம ஷாட்டுங்க உண்மையிலே.
சான்ஸ் ஃபார் ஒன்று.
இந்த நேரத்துல இந்த ஷாட்டு பெரிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு ஷாட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது ரன்னும் ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ரன்னு கண்டிப்பாக அவங்க ஓடி எடுக்கணும்.
தேர்ட் ரனுக்கு சான்சஸ் இருக்கா? இல்லைங்க.
ரெண்டு ரன்.
அற்புதம்.
ஸோ கடைசி ஆறு பாலுக்கு இங்கே பதினாலு ரன் அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா இங்கே.
ஒரு ஓவர் பன்னிரண்டு அடித்தால் சமநிலை, பதிமூன்று அடித்தால் வெற்றி பெறலாம்.
சாரி பதினாலு அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பதிமூணு ரன் அடிக்கணும். பன்னெண்டு ட்ரா பதிமூணு வின்னு. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. கடைசி ஓவர் போட இங்கே அசார் வந்திருக்காரு. அசாரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஆறுக்கு பதிமூணு. ஃபர்ஸ்ட் பாலே chance for what an effort. இங்கே கீப்பர் சரியான ட்ரைவ் பண்ணி பார்த்தாரு.
அடாடாடாடாடாடா, செம்ம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கியா மேட்ச்.
செம்ம ஸ்டாப் அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல எஃபோர்ட். ஒரு சிங்கிள் பண்ணியிருக்கா. அஞ்சுக்கு பன்னெண்டு. செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. பேட்டில் படலை. டாட் பாலாக ஒய்டான்னு பார்த்தா ஒய்டு கொடுத்துருக்காங்க.
அகல பந்து நடுவரின் வாயிலாக
ரிமனி இருக்கா அஞ்சு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து நேருக்கு நேர் தான் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். அங்கே கவி இருக்காரு ஃபீல்டர். இந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிக்க முடியலங்க கீப்பரால். க்ளோஸாக வந்து குத்திருச்சு. இந்த பால் ரெண்டு ரன்.
Third one சுவிட்சுக்கான ட்ரை ஃபீல்டரை தாண்டுதான்னு பார்த்தா தேக்கி போட்டார் அங்கே ஃபீல்டர். இந்த பால் ஒரு சிங்கிள் இங்கே அடிச்சிட்டாங்க. ஆனால் நிற்க வச்சு மாறுவாங்க, அதான் அவங்களோட இன்டென்ட்டாக இருந்துச்சு. நிற்க வச்சு மாட்டாங்க. விக்கெட் ஆகிருக்காரு அந்த எண்ணில். ரிமைனிங் இருக்கா மூணுக்கு எட்டு. முக்கியமான பால் ஆஸ்டாருங்க. இங்கே இப்போ தான் ஸ்கொயர் லெக் ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சாங்க. அதை பார்த்து ஆட்டாரு.
ஆட்டத்தையே மாத்தி புட்டாரியா.
சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்டரியான்னு பார்த்தா ஆறு கொடுத்துருக்காரு அம்பேர். இங்க முக்கியமான நேரத்தில் ஒரு சிக்ஸ் அடிச்சு மேட்ச்சில் மொமெண்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாரு இங்கே அப்பு.
பசுமலைப்பட்டியினுடைய
ரிமைனிங் இருக்க ரெண்டுக்கு ரெண்டு. ஃபுல் டாஸ் பால் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. கண்டிப்பாக இந்த எண்டுக்காவது மாற்ற பார்ப்பாங்க. அந்த எண்டில் விக்கெட்டாக இங்கேயான்னு பார்த்தா வாட்டர் த்ரோங்க. இங்கே கீப்பர் பிடிச்சி ஒரு வழியாக ஆஸ்டாரு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஆனால் மேட்ச் டை ஆயிடுச்சு முக்கியமான நேரத்தில்.
மேட்ச் தற்சமயம் டிராவா இருக்கு.
ஸோ எங்கள் விக்கெட் பறி போயிடுச்சுன்னு சொல்லலாம். நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் அப்பு.
ஒண்ணுக்கு ஒண்ணு ஆடி உங்களுக்கு ஒரு டர்ன் பாயிண்டா இருக்கும்.
ஸோ ஒட்டுமொத்த ப்ரெஷரையும் இங்கே பேட்ஸ்மேன் மேலே விழுகுது அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா அந்த சிக்ஸ் அடிச்சு ஆட்டத்தை அமர்க்கலம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த பசுமலைப்பட்டி வீரருக்கு வாழ்த்து.
ரிமைனிங் இருக்க ஒன்றுக்கு ஒன்று. கடைசி ஒன்றுக்கு ஒன்று. திக் திக் மொமெண்ட். ஒரு நியூ பேட்ஸ்மேன் உள்ளே வந்திருக்காரு. இங்கே தட்டிடுறாரா டாட் பாலான்னு பார்த்தா அடிச்சுட்டாருங்க நேருக்கு நேரு. ஸோ பவுண்டரி அடிச்சு தான் மேட்சை முடிப்பேன் அப்படின்ட்டு வந்து கடைசி பாலில் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு இங்கே.
ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை பசுமலைப்பட்டி அணியினர் உறுதி செய்திருக்கிறார்கள்.
ஸோ பவுண்டரி போயிடுச்சு, மேட்சும் வின் பண்ணி ரெண்டாவது சுற்றுக்கும் போயிட்டாங்க இங்கே பசுமலைப்பட்டி.
அடுத்த ஆட்டம் சின்னையா சத்திரம் அணியினருக்கும் காவிரி அணியினருக்கும்.
ஸோ கடைசி வரைக்கும் நல்ல effort from Sathyamangalam, but hard luck. So உண்மையாகவே ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸுங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து கடைசி வரைக்கும் சூப்பராக ஆடி கொடுத்தாரு. Well played bro.
சத்தியமங்கலத்துடைய
இருங்க இருங்க வீடியோ. ஸோ ஒர்த்தான ஒரு மேட்ச் கடைசி வரைக்கும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கி க லாஸ்ட்டு முந்திர பால் வரைக்கும் சூப்பராக ஆடி கொடுத்தாரு.
சிறப்பாக நடுவர் பணியாற்றிய ரகு மற்றும் பழனி ஆகிய அன்பு அண்ணன் இருவரையும்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து கடைசி வரைக்கும் மேட்ச்சில் நின்னுங்க. உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் உங்கள் டீமில் நிறைய பேட்ஸ்மேன்ஸ் விக்கெட் போயிட்டாங்க.
அடுத்த
அப்போதைக்கு உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
இல்லை, நம்ம ஒரு ஆள் என்ன சைன் பண்ணிடலான்னு முன்னாலேருந்து அண்ணன் சொல்லுவாங்க.
காவேரி நகர் காவேரி நகர் அணியினர் பந்து
நம்ம
ஆ
வீச்சினுடைய பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
மெயின் பிளேயர் பாண்டி தரணும் இல்லை, அவங்க கேரளாவில் ஒரு சின்ன வேலையாக போயிட்டாங்க.
சின்னையாசத்திரம் அணியினுடைய
நேற்று தான் பயல ஆள் இல்லை, நீ கோயம்புத்தூர்லேருந்து வானாங்க.
ஓகே ஓகே ஓகே.
சரி, நம்ம வந்ததுக்கு கரெக்ட்.
ஓ மேட்சுக்காக கோயம்புத்தூர்.
ஆ மேட்ச் காலேஜ் படிக்கிறேன் நான் இங்கே.
Okay okay super bro. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இப்போ வரலனா இந்த மேட்ச்சில் ரெண்டாவது ரவுண்டு இவங்க போகிறது கண்டிப்பாக கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும்.
ஆ அதே என் டீம் நேற்று எனக்கு ஃபோன் அடிச்சு நீ வந்தே ஆகணும் அப்படின்னாங்க.
ஆ
வீட்டில் நிறையா சொன்னாங்க. சரி வர சொல்லிட்டாங்க, நம்ம வந்ததுக்கு ஒத்தா விளாடணும்னு
ஸோ அங்கேருந்து வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு இன்னிங்ஸ் ஒருத்தா ஆடி கொடுத்துருங்க. அது உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம்.
டீமுக்காண்டி விளாடணும்.
ஸோ கடைசி வரைக்கும் நின்னீங்க. உண்மையாக சொல்லணும்னா அந்த ஒரு பா ரெண்டுக்கு ரெண்டு தப்பு பண்ணிட்டீங்க. ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து பேசி கரெக்டாக நின்றுருக்கணும்.
தப்பு பண்ணி கேஷ் பால் ஆ அதே திட்டினாங்க.
அவுட் ஆகிட்டு போகும்போது என்ன மைண்ட் செட் தோணுச்சு?
அவுட் ஆகிட்டு போகும்போது ஐயோ இவ்வளோ நேரம் கொண்டு வந்து விட்டுட்டோமே மேட்சை.
ரைட்டு சத்தியமங்கலம் அணியினுடைய ஜாகிர் வந்துட்டாங்க.
ஆனால் தம்பி விளாண்ட நம்பிக்கை இருந்துச்சு.
ஸோ அதை கடைசி ஒன்றுக்கு ஒன்று அவர் அடிப்பார் நினச்சிங்களா இல்லை எப்படி?
பசுமலைப்பட்டியினுடைய அப்புவை வந்து அன்போடு அழைக்கின்றோம்.
அடிப்பு அவன் நல்லா விளாடுவான் தான் அவனை இறக்கணும். அவன் இப்போ ப்ளஸ் டூ போகிறேன் அந்த பையன்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆனால் அவன் எப்போ நம்ம டீம் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான். நம்ம டீமில் மூணே மூணு சீனியர் பிளேயர்ஸ் வச்சு தான் நாங்கள் விளாண்டுட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க அப்பையிலேருந்து சொல்லுவாங்க, நீ மூணு ஓவர் உள்ளே நின்னா உன்னால அடிக்க முடியும்டா, அப்போ நில்லு நின்னுமா.
ரைட்டு, தற்பொழுது மயிலான் அவர்கள் இந்த சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு அந்த சிறப்பு பரிசை வழங்கி
நானும் ஒரு நாலு மேட்சாக சைனே பண்ணலை ஒழுங்காவே டீமுக்காண்டி.
ஆனால் முக்கியமான மேட்ச் நல்ல டீமுக்கு எகென்ஸ்டாக நல்லா ஆடி இருக்கீங்க.
கௌரவப்படுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
வேதிக்கையினுடைய அன்பான
ஸோ அவர் அடித்தது எப்படி
அவங்களும்
வேண்டுகோளுக்கு இணங்க வடுகப்பட்டியினுடைய அன்பு
இருந்துச்சு அந்த ஒன்றுக்கு ஒன்று கடைசி பால்?
கடைசி அடிச்சோன்னா ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு.
நாயகன் மயிலன் அவர்கள் இந்த சிறப்பான சத்தியமங்கலத்தினுடைய
ஆ
Okay okay okay
மட்டை வீச்சு பணியில் ஈடுபட்ட
சரிண்ணே.
okay super bro, வாழ்த்துக்கள் ப்ரோ.
Zakir அவர்களுக்கு சிறப்பு.
ஆ thanks.